எழுமலை அருகே எம்.கல்லுப்பட்டியில் மலையடிவாரத்தில் நள்ளிரவில் ஒற்றை யானை நெற்பயிர்களை சேதப்படுத்தியது கிராம மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகாவில் உள்ளது எழுமலை கிராமம். மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தின் பகுதியில் இப்பகுதியில் உள்ள எம் கல்லுப்பட்டி, தாழையூத்து, வாழைத்தோப்பு, நல்லதாது, நாயக்கன்பட்டி ஆகிய கிராம பகுதிகளில் மலை அடிவாரத்தின் பகுதியில் உள்ள தோட்டங்களில் சமீப காலமாக ஒற்றை காட்டு யானை உலா வருவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் எம் கல்லுப்பட்டி ஐயனார் கோவில் அருகில் இடும்பசாமி என்பவரது தோட்டத்தில் நள்ளிரவில் புகுந்த ஒற்றை யானை அங்கிருந்த நெற்பயிர்களை சேதப்படுத்திவிட்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இதனை விவசாயி ஒருவர் தனது மொபைலில் படம் எடுத்து அப்பகுதியில் அனைவருக்கும் அனுப்பியுள்ளார். தற்போது இந்த வீடியோ வைரலாகி வருகின்றது. ஒற்றை காட்டு யானை விளை நிலங்களுக்குள் இறங்கி சேதப்படுத்துவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். உயிர் சேதம் ஏதேனும் ஏற்படும் முன் வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.